மகாபெரிவாசரணம். ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு, காஞ்சி க்ஷேத்திரத்தில் வாழும் மகாகுரு, காஞ்சி க்ஷேத்திரத்தில் வாழும் மகாகுரு ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு, காஞ்சி க்ஷேத்திரத்தில் வாழும் மகாகுரு ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு. சுப்ரபாதம் பாடி மயங்கிய என் மனம், சுப்ரபாதம் பாடி மயங்கிய என் மனம், என் குரல் உன் கரம் கொடுத்த வரம், என் குரல் உன் கரம் கொடுத்த வரம் - ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு. காஞ்சி க்ஷேத்திரத்தில் வாழும் மகாகுரு ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு. ஏழிசையினில் கானம் உந்தன் கண்ணசைவில், ஏழிசையினில் கானம் உந்தன் கண்ணசைவில், பாபவிமோச்சனம் கண்டதப்பா, பாபவிமோச்சனம் கண்டதப்பா. பாரிஜாத மலர் கொண்டு நான் செய்யும் உன் பூஜை, பாரிஜாத மலர் கொண்டு நான் செய்யும் உன் பூஜை, உன் பாதம் சேரும் பாகியம் தான் வேண்டும், உன் பாதம் சேரும் பாகியம் தான் வேண்டும் - ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு. காஞ்சி க்ஷேத்திரத்தில் வாழும் மகாகுரு ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு. உந்தன் நினைவு யாவும் என் வாழ்வில் யாழிசைக்கும், உந்தன் நினைவு யாவும் என் வாழ்வில் யாழிசைக்கும், என் ஜீவன் உன் புகழ் தினம் பாடும், என் ஜீவன் உன் புகழ் தினம் பாடும், உன்னோடு நானாக உன் எண்ணம் என் மனதில், உன்னோடு நானாக என் எண்ணம் உன் மனதில் வாழ்ந்திடும் யோகம் அது ஒன்றுதான் வேண்டும். வாழ்ந்திடும் யோகம் அது ஒன்றுதான் வேண்டும். ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு. காஞ்சி க்ஷேத்திரத்தில் வாழும் குரு ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு. ஜகத்குரு எங்கள் ஜகத்குரு.